லாஸ்ட் வீக் எடுத்துகிட்டு வந்த ஸ்டாக் எல்லாம் குயிக்காக வந்து முடிஞ்சிருச்சுங்க. நிறைய நண்பர்கள் வந்து வாங்கிட்டாங்க. அதனால மாஸ்டர் நேற்று போய் திரும்பவும் அத்திப்பழம், சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரிங்க அத்திப்பழத்தோட விலையுமே வந்து பாதிக்கு பாதியாக இப்போ கம்மி ஆகியிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து காஷ்மீரில் வந்து ஹோம்மேடாக தயாரிக்கக்கூடிய வால்நட் சாக்லேட் தான். இந்த சாக்லேட்லேயே வந்து மூணு டைப் இருக்குங்க. Almond chocolate, walnut chocolate, peanut chocolate. இதில் வந்து பெட்டராக இருக்கக்கூடியது இந்த வால்நட் சாக்லேட் மட்டும்தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி குல்கந்துங்க. குல்கந்தை பற்றி நிறைய நண்பர்கள் கேட்குறது, குல்கந்து வந்து காஷ்மீரில் விளையிறதா அப்படின்னு. இங்கேயே விளையிறது, இங்கேயே தயாரிக்கக்கூடியதான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினல். இப்போ நீங்கள் பார்க்குறது பிளாக்பெரிங்க. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பிஸ்தா வந்து இப்போ வந்திருக்கிறது பெரிய பிஸ்தா. பிஸ்தா வந்து ரோஸ்டட் அண்டு சால்டடுங்க. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரெட் செரியில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, அக்கா சுகர் எதுவும் கலப்பாங்களா அப்படின்னு. ரெட் செரியில் சுகர் எதுவும் கலக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த பேக்கிங், இது வந்து மாஸ்டர் பேக் பண்ணுறதா. சூப்பராக வந்து பேக் பண்ணிடுவாங்க. Thanks for வாட்சிங்.